தமிழகத்தில் நிலையான நல்லாட்சி தொடர வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளதாக மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா கூறியுள்ளார். கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை இரவு சென்னை மெரினாவில் உள்ள ஜெயலலிதா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின்னர் அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலாவிற்கு எதிரான அரசியல் அதிரடிகளை தொடங்கிய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு வாரத்திற்கு பின்னர் நேற்றிரவு மீண்டும் ஜெயலலிதா நினைவிடத்திற்கு சென்றார். ஓ பன்னீர்செல்வத்துடன் அவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ள அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களும் ஜெயலலிதா நினைவிடத்திற்கு சென்றனர். அவர்கள் சென்ற சில நிமிடங்களில் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபாவும் அங்கு வந்தார். அவரை முதல்வர் பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் வரவேற்றனர். இதனையடுத்து பன்னீர்செல்வம், தீபா ஆகியோர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் கூட்டாக அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தீபா முதல்வர் பன்னீர்செல்வத்துடன் இணைந்து செயல்பட போவதாக அறிவித்தார். தமது அரசியல் பிரவேசம் அதிகாரப்பூர்வமாக நேற்று தொடங்கியுள்ளதாக தெரிவித்த தீபா, முதல்வர் பன்னீர்செல்வமும் தாமும் அதிமுகவின் இரு கரங்களாக செயல்படுவோம் என்றும் கூறினார்.
அம்மா அவர்கள் வழியில் அவர் விட்டு சென்ற பணிகளை மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக அனைத்திந்திய அண்ணா திமுகவின் இரு கரங்களாக நாங்கள் இணைந்து செயல்படுவோம்.
ஜெயலலிதா நினைவிடத்திலிருந்து முதல்வர் பன்னீர்செல்வத்தின் கிரீன்வே சாலையில் உள்ள அவரது வீட்டிற்கு தீபா தனது ஆதரவாளர்களுடன் சென்றார். அங்கு ஆரத்தி எடுத்து தீபாவிற்கு உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தீபா, வி.கே. சசிகலாவிடம் அதிமுகவை ஜெயலலிதா ஒப்படைக்கவில்லை என்று கூறினார். தமிழகத்தில் நிலையான நல்லாட்சி ஏற்பட வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து அரசியல் பயணம் செய்ய முடிவெடுத்ததாகவும் தீபா தெரிவித்தார்.
இரண்டு பேருக்கும் என்பதை விட அம்மாவின் பெயருக்கும் புகழுக்கும் எந்த களங்கமும் இல்லாத ஒரு நல்ல பெயரை நாங்கள் உருவாக்குவோம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசைவை கண்டிருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை. இந்த நேரத்தில் நீங்க இரண்டு பேரும் இணைந்திருப்பது எந்த அளவுக்கு வருங்காலத்தில் வெற்றி வாய்ப்பை கொண்டு தரும்?
நியாயமான நல்லாட்சி, நிலையான ஆட்சி, இதுதான் எங்கள் முதல் நோக்கமாக இருக்கும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து புதிய கட்சியை ஆரம்பிப்பதற்கான திட்டங்கள் இருக்கிறதா அல்லது எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது?
அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகம் என்பது எங்கள் குடும்பமாகும்.